நான் ஏன் திமுக கூட்டணியில சேர்ந்தேன் தெரியுமா? ஏன்னா சேர்ந்திருக்க வேண்டியது, ஏன்னா சேரப்பட வேண்டியது. இவங்க கூட குழப்பறான்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அந்த ஆள் ஒரு காரணம் ஒன்று சொல்றான். ஒவ்வொரு முறையும் இஷ்டத்துக்கு ஒரு காரணம். இந்த விட என்ன சொல்லிருக்காரு, நாங்கள் நடைமுறைப்படுத்த நினைச்ச திட்டத்தையும் சேர்த்து நடைமுறைப்படுத்துகிறாங்க, எனவே நான் சேர்ந்தேன். என்ன நீ நடைமுறைப்படுத்த நினைச்ச? உனக்கு 2021ல கமலஹாசன் வெளியிட்ட தேர்தல் வாக்குறுதிகள் ஒரு புத்தகம் இருக்கு. அதை எடுத்து நீ முதல் பக்கம் மட்டும், எந்த பக்கத்துக்கு போகணும், முதல் பக்கம் இல்லையா, அந்த முதல் பக்கத்தை மட்டும் எடுத்து என்ன செஞ்சாங்கன்னு சொல்லேன். நீ பேசுற நியாயம் தெரியும். தமிழை சரியா பேசுறதுனாலயே, இல்லாட்டி நடிகின்ற ஸ்தானத்துல உட்கார்ந்துக்கிறதுனாலயே, இல்லாட்டி ஒரு கட்சியினுடைய தலைவர்ன்றனாலே நீ பேசுறதெல்லாம் உண்மையாகாது. கமலஹாசன் என்ன சொல்றாரு, தான் கட்சி என்னென்ன தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தோமோ அதையும் சேர்த்து நிறைவேற்றுது திமுக அப்படின்னு ஒரு ஜால்ரா அடிக்கிறார்கள். வந்துட்டாப்ல சிவகுமார் குடும்பம். சிவகுமார் குடும்பம் ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் மெல்ல மெல்ல நகர்ந்து MK Stalin குடும்பம், கருணாநிதி குடும்பத்துக்கு ஜால்ராவோ ஜால்ரா அடிக்க ஆரம்பிச்சாங்க பாருங்க. இந்த சூர்யாலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கவேன், திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பேசின வசனங்கள் இருக்குதே அப்படியே பறக்குன்னு வச்சுக்கவேன். இப்ப எங்க போனாரு? மும்பையில போய் செட்டில் ஆயிட்டாங்க. எதை பத்தியும் பேசுறதே கிடையாது. இவங்க இருக்கும்போது தூத்துக்குடி காவல் நிலையத்தில் நடந்த மரணத்துல ஆரம்பிச்சு ஏகப்பட்டது பேசினாங்க. இப்ப வாயவே திறக்க மாட்டானுங்க. அண்ணா நகர்ல ஒரு 13 வயசு குழந்தை சும்மா 7 நாள் கற்பழிக்கப்பட்ட வழக்குல ஆரம்பிச்சு, திருப்புவனத்துல அஜித் குமார் ஒரு நபர் இறந்ததுல தொட்டு அவன் லாக்அப் டெத் தான். இது எதுக்குமே வாயை அவங்க திறக்கவே இல்லை. கப்பு சுப்புன்னு இருக்காங்க, வாயை மூடி கண்ணை மூடி வாழ்றானுங்க. அது எப்படி உனக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கண்ணுங்காதும் இப்ப கேட்காம போயிருச்சு? அப்ப இவங்க பச்சோந்தி மாதிரி எதை நம்ம பேசணும்னு திட்டமிட்டே தான் பேசுறாங்க. இவங்க பொழப்பு நடத்துறதுக்கு நம்மளை முட்டாளாக்க முயற்சி பண்றாங்க. இவங்களுடைய பிரபலமான தன்மை இருக்கு இல்லையா, மக்கள்கிட்ட நம்ம பேசணும் நம்மளை முட்டாளாக்க முடியும் அப்படின்னு இவங்க நம்புறாங்க பாருங்க. அதுதான் இந்த சமூகத்தினுடைய பெரிய இழிவான நிலைமை. அதனால தானே லாஸ்ட் எங்கே சிவகுமாருக்கு டாக்டர் பட்டம், எது டாக்டர் பட்டம் கொடுக்குறானுங்க. டாக்டர் பட்டம் கொடுத்து அந்த டாக்டர் பட்டம் கொடுக்குற அந்த ஸ்டேஜில் தான் என்ன பேசுறாரு பார்த்தா, மாணவர்கள் நல்ல விஷயம் சொல்லுவார்னா எடுத்தாப்புல கருணாநிதி பேசின வசனம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் நான் 14 வயசு வரைக்கும் 14 படம் தான் பார்த்தேன். நீ உன் கதையெல்லாம் நிப்பாட்டு இருந்தேன், கருணாநிதி தான் அழக போற அப்படின்னு நினைச்சேன். அதே மாதிரி சொல்லி வச்சு அந்த 14 படம் பாருங்க, அதுல 8 படம் 9 படம் வந்து கருணாநிதி படம் மட்டும் தான் நான் பார்த்தேன். எப்படி ஊத்துற நான் கேட்கிறேன். அது அந்த ஆள் சொன்ன படத்துல எல்லாம் லாஸ்டா 14 வயசு வச்சுக்கோங்க, இவர் ஏற்கனவே 41ல பிறந்தா நினைக்கிறேன், 55 வரும்னு வச்சுக்கோமே. 55ல, அதாவது இவருடைய 14 வயசுல கருணாநிதி எழுதுனதா சொல்லப்பட்ட முக்கியமான 2 படங்கள் ஒன்று சொன்னாரு. அந்த படங்கள்லாம் அப்ப கோயம்புத்தூர்ல அந்த ஏரியால ரிலீஸே கிடையாது. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். பராசக்தி வேணா பேசலாம் வச்சுக்கோங்க, மற்ற படங்கள்லாம் ரிலீஸே ஆகல. ஆனா அடிச்சு விடுறான், வாய் இருக்குது, பொய் பேச வேண்டியதானே. கம்பராமாயணத்துல ஆரம்பிச்சு சங்க இலக்கியம் வரைக்கும் வாய் கிளியா எல்லாம் பேசலாம், நல்ல மனப்பாட சக்தி இருக்குது, வார்த்தைகளை தெளிவா உச்சரிக்க முடியும். இந்த ரெண்டு இருந்தா போதும் ஊரை ஏமாத்தலாம். இதுதானே சங்க காலத்துல இருந்த புலவர்கள் எப்படி அரசர்களை புகழ்ந்து பாடி காசு வாங்கிட்டு போவாங்களே, அந்த பொழப்பு தான் நீங்க நடத்திட்டீங்க.